Hi friends, welcome to Jaya's Garden. அதாவது நம்ம மாடி தோட்டம் அப்படிங்கிறது இப்போ எல்லாருமே வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அதில் ரொம்ப பெரிய சவாலாக இருக்கிறது என்ன அப்படின்னாக்க, ஏதாவது ஒரு பூச்சி வந்துருங்க, இல்லை இலைகள் வந்து இந்த மாதிரி மஞ்சளாக மாறிடும், இல்லைன்னா சத்து இல்லாத மாதிரி வளர்ச்சியே இல்லாமல் ஒரு சில செடிகள் அப்படியே நின்றுவாங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய சவாலான விஷயம். இந்த சவாலெல்லாம் நம்ம சமாளிக்கணும். வார வாரம் எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர், ஒரு மண்புழு உரம் கொடுப்பீங்க, அதுக்கப்புறம் தொழு உரம் கொடுப்பீங்க, இப்படி ஏதாவது கொடுத்துக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனாலும் கூட இந்த இலைகளுடைய நுனிகள் கருகிறது, அப்படியே வச்ச நிலையிலேருந்து அப்படியே இருக்கிறது, இதெல்லாம் நமக்கு சகஜமாக நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படின்னாக்க எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்து எல்லாம் நம்ம மாடித்தோட்டம் வச்சுருக்க எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, செடிகளுக்கு தேவையானது என்ன அப்படின்னா என்பிகே அப்படி சொல்லி சொல்லுவாங்க. அதோடு சேர்ந்து கால்சியம் சத்து தேவை. நமக்கு எப்படி கால்சியம் பிரச்சனை இருக்கோ அதே மாதிரி செடிகளுக்கும் கால்சியம் தேவை, இரும்பு சத்து தேவை. இதெல்லாம் நல்லா இருந்தால் தான் இந்த செல்லக்குட்டிகள் எல்லாம் நல்லா வளருவாங்க. இல்லைன்னா இங்கே பார்த்தீங்களா ம் மஞ்சளாக ஆயிடுவாங்க. இந்த மஞ்சளாக ஆகிறதுக்கு சத்து குறைபாடு மட்டும் காரணம் கிடையாது. இலைகள் நிறைய தண்ணி ஊற்றினாலும் அந்த மாதிரி ஆகும். அதை நம்ம நோட் பண்ணிக்கணும். ஸோ ஓவர் வாட்டரிங்கா அப்படின்னு பார்த்துட்டு வாட்டரை கம்மி பண்ணணும். அப்படி இல்லை சத்து குறைபாடு தான் அப்படின்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குதுங்க. நமக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது, எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய மரம். அப்படி இல்லைன்னா கூட அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு கீரை வகை தாங்க. இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை. இந்த ஃபெர்டிலைசர் பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய விதமாக இதை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்றைக்கி நான் எப்படி கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம பெஸ்டிசைடு மாதிரி ஸ்ப்ரே பண்ணவும் செய்யலாம், மண்ணுக்கும் நம்ம ஊற்றி விடலாம். இதில் பல மெத்தடு இருக்குதுங்க. இது நமக்கு உடனே கிடைச்சி உடனே நம்ம அரைச்சி அதை அப்படியேவும் நம்ம கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வெல்லம் போட்டு நொதிக்க வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து கூட நம்ம மீன் அமிலம், முட்டை அமிலம்லாம் கொடுக்குற மாதிரியும் நம்ம கொடுக்கலாம். நிறைய விதமாக கொடுக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம எப்படி கொடுக்குறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild. Now the morning is the afternoon. We lay awake in bed. The glass so loud as the hours pass. We're gonna do it all again. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be, we're gonna, we're gonna be two hearts running wild. The moonlight, the summer sky, it was the best we ever had. And we'll stay young forever.
இந்த வந்து ஒரு ஐநூறு போய் சாப்பிட்டுட்டோம்.
We'll never have regrets.
வந்து வந்து அது வந்து பெரிய பாப்பா வந்து so அது வந்து
We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild.
குழந்தைங்க வந்து நல்லா பழகணும். ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்க கற்றுக்கிட்டு பண்ணிட்டாங்க. இது வந்து நம்ம தண்ணியில் தண்ணி தான் பண்ணிட்டாங்க.
Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild. We're gonna, we're gonna be, we're Gonna, we're gonna be two hearts running wild.
கீரையை போட்டு கீரையை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அது கூட அது என்னெல்லாம் நான் மிக்ஸ் பண்ண போகிறேன், எவ்வளோ பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தொடர்ந்து காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்த த கீரையை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா மையாக அரைச்சிக்கிட்டேங்க. இப்போ நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி, இந்த எல்லா தண்ணியும் வச்சுருக்கேன், புளிக்க வச்சு வச்சுருக்கேன் ஒரு வாரம். அதில் இந்த கீரை தண்ணியை நம்ம அரைச்சதை ஊற்றிக்கலாம். இன்னொரு மிக்ஸி ஜார்லேயும் அரைச்சிட்டு வந்துக்கலாம். இது நீங்கள் எவ்வளோ ஊற்றணும் எவ்வளோ பண்ணணும் அப்படின்லாம் யோசிக்க தேவையில்லை. நிறைய இருந்தாலும் எதுவும் ஆகாதுங்க. ஸோ நீங்கள் வந்து அளவெல்லாம் நீங்கள் யோசிக்க வேணாம். ஆனால் என்ன, இப்போ நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் நல்லா ஒரு twenty litre water can sorry twenty litre தண்ணி எடுத்துட்டு அதில் ஒரு ஒவ்வொரு கப்பு ஒவ்வொரு லிட்டர் கிட்ட ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஊற்றுவேன். தண்ணியாக நல்லா வந்து டைலூட் பண்ணி ஊற்றுங்க, ஒன்றுமே பண்ணாது. ஆனால் இதை வந்து ஸ்ப்ரேயும் பண்ணலாம், மண்ணுக்கு ஊற்றலாம். மண்ணுக்கு ஊற்றும் போது இப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். ஆனால் ஸ்ப்ரே பண்ணும்போது மட்டும் ஃபில்டர் பண்ணி ஊற்றுங்க. நான் இன்னொரு மிக்ஸி அரைச்சிட்டு வந்துடுறேன். இன்னொரு மிக்ஸி அரைச்சிட்டு வந்துட்டேன். அதையும் இதில் கலந்துக்கலாம். இப்போ இதில் எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ஒரு மிக்ஸி அளவுக்கு நீங்கள் அரைச்சிருக்கீங்க அப்படின்னா இதை அரை மிக்ஸி தான் அரைக்க முடியும். ஃபுல்லாக நம்ம கீரை வச்சா அரை மிக்சிக்கு அரைச்சேன். அஞ்சு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டு மிக்ஸி அரைச்சிருக்கனால பத்து லிட்டர் தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இதை இப்படியே நீங்கள் கரெக்டாக ஒவ்வொரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் ஊற்றி விடலாம். ஆனால் சில நேரங்களில் இது வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியாக, என்ன சொல்கிறது, கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி ஊற்றும் போது சில நேரங்களில் ஒரு சில செடிகளுக்கு வந்து ஒத்துக்கிடாமல் ஃபங்கஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த தண்ணியை நல்லா இது மாதிரி ஒரு கப்பு நல்லா ஒரு பெரிய டப்ஸ் நிறைய தண்ணி பிடிச்சிட்டு அவ்வளோதான் மிக்ஸ் பண்ணுவோம். அப்புறம் எல்லா செடிகளுக்கும் ஊற்றுவோம். அந்த மாதிரி டைலூட் பண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு நல்ல சத்துக்கள் அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். வாங்க இதை எடுத்துகிட்டு இப்போ மாடிக்கு போகலாம். நல்லா வெயில்லாம் தாந்துடுச்சு. ஸோ எப்போவுமே வந்து நம்ம உரம் கொடுக்கும்போது அது லிக்விட் ஃபெர்டிலைசராக இருக்கட்டும், இல்லைன்னா திட உரமாக இருக்கட்டும், இல்லை பெஸ்டிசைடாக இருக்கட்டும், நம்ம வந்து நல்லா வந்து வெயில் தாந்ததுக்கப்புறமா மண்ணோட ஹீட்டெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் தான் கொடுக்கணும். ஸோ நம்ம ஆறு ஆறரை மணிக்கு தான் வந்திருக்கோம். இப்போ என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னாக்க பாருங்கள், கீரையை வந்து நல்லா முருங்கைக்கீரையை அரைச்சிட்டு நல்லா பத்து லிட்டரில் நம்ம கலந்து வச்சுருக்கோம். இது என்ன அப்படின்னா ஆஸ் யூஷுவல் நம்ம ஊர் கழனி தண்ணி அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்ன சொல்கிறது, முட்டை வேக வச்ச தண்ணி, அதுக்கப்புறம் கார்ன் வேக வைக்கிறது, அப்புறம் அரிசி கழுவுனது, பருப்பு கழுவுறது, இந்த மாதிரி கழுவுற ஐட்டம்ஸ் எல்லாம் உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிரைண்டர் கழுவுன தண்ணி, மாவு பாத்திரம் இருக்கு இல்லையா அதை கழுவுன தண்ணி, இது எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி இதில் வச்சுருவேன். இதில் இன்னொரு விஷயம் என்ன நான் பண்ணுவேன் அப்படின்னாக்கா, காய்கறி பழங்கள்லாம் டெய்லி நம்ம வந்து அதோட கழிவு இருக்கு இல்லையா, கட் பண்ண தோல் இருக்கு இல்லையா, அதை இது உள்ளே போட்டு ஊற வச்சுருவேன். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துருவோம். எடுத்தாலும் கொஞ்சம் கிடக்குது பப்பாளி தோல்லாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கம்போஸ்ட் ஆகிடும் கொஞ்சம் கொஞ்சம். எல்லாத்தையும் எடுத்து வேறு பக்கெட்டில் நம்ம போட்டுட்டோம். அது என்ன பண்ணியிருக்கேன் பாருங்களேன். இப்போ இந்த மாதிரி புதுசாக ஒரு நாலு பேக் வச்சு அந்த பேக்கில் வந்து அந்த கம்போஸ்டில் அந்த இருந்ததை ஃபுல்லாக போட்டு அது மேலே கொஞ்சம் மண் போட்டு வச்சுட்டேன் இந்த பேக்லலாம். இப்போ என்ன ஆகிடும்னா அந்த நாலும் மக்கிடும். ஸோ மேலே மேலே போட்டு இப்படி மக்க வச்சுட்டோம் அப்படின்னாக்க அந்த மண்கல அது மண்ணாகவே மாறிடும். அந்த மண் கலவையிலேயே நம்ம ஏதாவது ஒரு செடியை நட்டலாம். ஸோ அதுக்காக தான் அந்த மாதிரி நான் ப்ராசஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த முருங்கைக்கீரை தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, சும்மா அப்படி இருக்குது, நல்லா கலந்துக்கலாம். ஒரு லிட்டர் இதில் வந்து நம்ம கலந்துக்கிறோம், சரியா? அதுக்கப்புறம் இந்த தண்ணியில் நல்லா கலந்துட்டு அதில் ஒரு லிட்டர், அவ்வளோதான் போதுங்க. இந்த மாதிரி இதுவே நல்லா கான்சன்ட்ரேட்டடாக தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற தண்ணியை இது வந்து நம்ம நிறைய கொடுக்கக்கூடாது. ஒரு கரெக்டாக ஒவ்வொரு இந்த இப்போ ஒரு மக்கு ஒரு லிட்ரு எடுக்கிறேன் அப்படின்னா அதில் வந்து ரெண்டு செடிக்கு கொடுத்துடணும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சின்ன டம்ளர் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி புடி குடிக்கிற தண்ணி இருக்குல்ல, அந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் கொடுத்தீங்கன்னா போதும். ஏன் நான் இது கம்மியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னாக்க, இப்போ நம்ம ஊற்றுற தண்ணி வந்து கீழே வந்துடக்கூடாது. அப்படி ஊற்றுற தண்ணி கீழே வரும்போது என்ன ஆகும்னா, நம்ம கொடுக்குற ஃபெர்டிலைசர் வந்து அவ்வளோ வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? ஸோ நம்ம கொடுக்குறது லிமிட்டாக இருக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ எப்போவுமே வந்து மழைக்காலம் தவிர மற்ற நாட்கள் எல்லாமே வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் நீங்கள் கொடுத்து பழகினீங்க அப்படின்னா, ஆனால் ஒரே லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுக்க தேவையில்லை, மாற்றி மாற்றி கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது தான், இது பெருசுங்கிறதுனால நம்ம ஒரு கப்பு ஃபுல்லாக ஊற்றிக்கிறோம், மாற்றி மாற்றி கொடுக்கணும். இந்த வாரம் முருங்கைக்கீரை கொடுக்குறோம் அப்படின்னா அடுத்து ஐந்து இலை கரைசல் கொடுக்கலாம், ஏழு இலை கரைசல் அல்லது மூவிலை கரைசல் கொடுக்கலாம், இல்லை வெறும் இது அது பேர் என்ன, நம்ம கற்றாழை கரைசல் கொடுக்கலாம். இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி இப்போ நல்லா தான் அரைச்சாலுமே இது மேலே கொஞ்சம் கொத கொதன்னு இருக்குதா, இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம இதை மண்ணுக்கு கொடுக்கும்போது மண் வந்து வளமிக்க மண்ணாக மாறும். ஆனால் இந்த மாதிரி இலைகள்லாம் பாருங்களேன், கொஞ்சம் ஒரு மாதிரி மஞ்சள் தன்மையாக இருக்கா, இதெல்லாம் கூட சேஞ்ச் ஆகும். சத்து குறைபாடுனால மஞ்சள் தன்மையோட இலைகள் இருந்தது, பூச்சிகள் இருந்தது, ஒரு மாதிரி வளர்ச்சியே இல்லாமல் டல்லாக இருக்கிற செடிகளுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது நல்ல ஒரு சத்து கிடச்சி நல்லா வளர ஆரம்பிப்பாங்க. இது முடிஞ்சிருச்சு, திரும்ப வேறு செடி வைக்கணும். ஆனாலும் ஊற்றிட்டேன், கம்ப்ளீட்டாக பட்டுட்டாங்க, வேறு தான் வைக்கணும் அதில். ஆனாலுமே நான் எப்போவுமே வெறும் மண் இருந்தாலும் அதுக்குமே நான் வந்து இதை ஊற்றி விட்டுட்டே தான் இருப்பேன். ஏன் அப்படின்னாக்க, அடுத்து நம்ம செடிகள் வைக்கிற வரைக்கும் அதுக்கு தேவையான சத்துக்கள் கிடச்சிட்டே இருக்கணும் இல்லையா? அதனால் நம்ம அந்த மாதிரி பண்ணுவோம். ஓகே, இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாமே ஊற்றி முடிச்சுட்டு வரேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்து முடிச்சிட்டோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பெஸ்டிசைடு யூஸ் பண்ண போகிறோம். இந்த வாரத்தில் இந்த அரை லிட்ரு மீன் அமிலம் இதில் நம்ம இப்போ டுவெண்ட்டி லிட்டருக்கு கால் லிட்டர் கிட்ட நம்ம ஊற்றிக்க போகிறோம். அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கன் ஸ்ப்ரேயர் வச்சுருக்கோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நம்ம ஸ்ப்ரேயர் பண்ணிடலாம். நான் ஏன் இப்போ மூச்சு வாங்க வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னாக்க, வீடியோவில் உங்ககிட்ட காமிச்சலாம். எப்போவுமே இந்த நைட் டைமில் ஈவினிங் ஆரம்பித்தா நைட் ஆகிடுது. பட் நைட் டைம்லனா உங்களுக்கு காமிக்கவே முடிய மாட்டேங்குது. ஸோ நம்ம வந்து வீக்கெண்டில் இதெல்லாம் பண்ணுறோன்னு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி அவசர அவசரமாக வந்து இருட்ட முன்னாடி இந்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இதை வந்து இது உள்ளே போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டியதுதான். ஒரு நிமிஷம் எல்லாம் செட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான். இனி நம்ம வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான். சில நேரம் என்ன தான் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எல்லாம் பண்ணாலும் அது அடைச்சிக்கும். அது கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணால் அதுக்கப்புறம் சரியாயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி வந்து நம்ம மீன் அமிலமும் பெஸ்டிசைடாக கொடுத்துருக்கோம். இதை வந்து நீங்கள் வந்து நீரில் கரைச்சும் கூட மண்ணுக்கும் கொடுக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து பெஸ்டிசைடாக கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து வாரம் வாரம் வேறு வேறு அந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னாக்க, இந்த வாரம் ஒன்று கொடுக்குறீங்கன்னா அடுத்த வாரம் வேறு, அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ஒரு சூப்பரான வளர்ச்சியையும் ஒரு பூச்சிகள் இல்லாத ஒரு தோட்டத்தையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். நல்ல ஒரு அறுவடையும், பூக்களாக இருக்கட்டும் காய்களாக இருக்கட்டும், நல்ல ஒரு அறுவடை எடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஸ்ப்ரேயரில் பண்ணும்போது மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இருட்டினால உங்களுக்கு இதெல்லாம் நான் காமிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நிதானமாக உட்காந்து எப்படியும் ஒரு one or two hours night இருட்டிடும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் போய் குளிச்சுட்டு அப்புறமா நம்ம சமையல் பண்ண ஆரம்பிக்கிறது தான். இதே மாதிரி நீங்களும் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய தோட்டம் செழுமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட கமெண்ட்ஸும் தாங்க என்னைய அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்னை கொண்டு போகும். ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுக்கும் இது மாதிரி தோட்டம் வைக்கணும்னு ஆசை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக செல்ஃப் கவர் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து சீட்ஸ் வந்து என்கிட்ட இருக்கிறத நான் கொடுப்பேன். சப்போஸ் உங்களுக்கு கட்டிங்ஸ் வேணும் அப்படின்னாக்க நம்மக்கிட்ட ஒரு ஏழு விதமான ப்ராடக்ட்ஸ் இருக்குதுங்க. சாரி, ஒம்பது, இந்த மாதம் ரெண்டு போட்டிருக்கோம்ல, ஒன்பது விதமான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஹெல்த் மிக்ஸ் இருக்குது, களிமா உளுந்தங்களிமாவு இருக்குது, ஃபேஸ் பேக் ரெண்டு விதமானது இருக்குது, oil skin, normal skin, dry ஸ்கின்னுக்கு இருக்குது. அப்புறம் நலங்கு மாவு இருக்குது, முருங்கை கீரை பவுடர் இருக்குது, அதுக்கப்புறம் பொடுதலை தைலம் இருக்குது. மெயின் ரொம்ப நல்ல ஆதரவு, நல்ல சப்போர்ட் அப்படின்னாக்க முடவாட்டுக்கால் சூப்பு பவுடரு, அது இப்படி நிறைய ஐட்டம்ஸு. இப்போ இந்த மந்தில் கூட நம்ம மூலிகை சீயக்காய் பவுடர் வந்து நம்ம அறிமுகப்படுத்த போகிறோம். அதுக்கப்புறம் வந்து உளுந்தம் பால் மிக்ஸ் வந்து அறிமுகப்படுத்த போகிறோம். ஸோ தொடர்ந்து அது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பி நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது கட்டிங்ஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா என்கிட்ட இருக்கிறது உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, பாய். நான் போய் வேலையை பார்க்குறேன். Happy gardening, take care, bye bye, see you.